மாநில நிதிகளை பெற்றுக் கொடுக்கிற பெரும் போராட்டம் செய்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கரங்களை வலுப்படுத்த முடிவெடுத்திருக்கோம். இந்த நேரத்தில் மகிழ்ச்சியான செய்தியாக மரியாதைக்கு எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி தெரியும், எத்தனை பேரோட கூட்டணி வச்சாலும் தான் ஒருபோதும் தமிழ்நாட்டு தலைவராக மாற முடியாது என்று எடப்பாடி அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பல்ட்டி அடித்து நான் தான் உங்கள் அடிமைன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாட்ட போய் கூப்பாடு போட்டால் கூட, கடந்த காலங்களில் அதிமுக அரசு ஆண்டபோது கூட தமிழ்நாட்டு உரிமைகள் பல தடுக்கப்பட்டுச்சு. பல மக்கள் விரோத சட்டங்களை எடப்பாடியுடைய ஒப்புதலோடு மோடி அரசு கொண்டு வந்துச்சு. திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற முன்பு, மரியாதைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அன்பு முதலமைச்சர் பொறுப்பேற்ற முன்பு, திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற முன்பு எந்த மக்கள் விரோத சட்டத்தையும் தமிழ்நாட்டின் மீது திணிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தடையாக இருந்தது. மோடி அரசுக்கு பெரும் சுமையாக தடையாக இருந்தது. அதனால் பழிவாங்குவதற்காக எங்களுடைய கல்வி உரிமையில ஒதுக்குகிற நிதியை நிறுத்தி வச்சாங்க. நேற்று முன்தினம் மக்களுடைய முதல்வர் மாண்புமிகு இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் சந்தித்து கோரிக்கை வைத்தார். கோரிக்கை வைத்த இரண்டாவது நாள் இப்போது நிதி விடுவிக்கப்பட்டதாக ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு. இதை உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணி மனதார வரவேற்கிறது. இதற்கான முன்னெடுப்பை செய்த மாண்புமிகு கழக தலைவர் அவர்களை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். தலைமை என்பது இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடுவதுதான். ஒருபோதும் தமிழ்நாட்டை தமிழர்களை அடமான வைத்து தன் கட்சி பதவியை பாதுகாத்துக் கொள்கிற எடப்பாடி போன்ற தலைமையாக இருக்க முடியாது. அதற்கு மாறாக தமிழுக்காக, தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டுக்காக வாதாடுகிற போராடுகிற எங்கள் தலைவருடைய கரத்தை வலுப்படுத்துவதும் அவருக்கு உறுதுணையாக இருக்கிற மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துவதுதான் கழக மாணவருடைய இலக்கு என்பதை இன்றைய கூட்டத்தில் நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம்.
தொடர்ந்து UPSC தேர்வுல பெரியார் சாதிய பெயரை வைத்து கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அதுக்கு நம்ம எதனா போராட்டம் அறிவிக்க இருக்கிறோமா?
தந்தை பெரியார் செங்கல்பட்டு பிடித்திருக்க பெரிய பிடி சாதி. இந்த சாதி என்கிற தன் பெயருக்கு பின்பு தன்னுடைய ஆண்ட சாதி பெரும் பேசுவதற்காக உயர் சாதிகள் தன் பெயருக்கு பின்பு சாதியை போட்டுக் கொள்வதால் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள், சமூகத்தில் விளிம்பில் இருக்க மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், புறக்கணிக்கப்படுகிறார்கள். சாதி இழிவாக இருக்கிறது. எனவே சாதியை நீக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டு இன்னைக்கு நீங்க பார்க்க முடியும். இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு போனாலும் இவர் இந்த சமூகம் தான் ஒடுக்கப்பட்ட சமூகம் தான், பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான், அதனால இவரை பொதுக்குளத்தில் விடக்கூடாது, பொது கோயிலுக்கு விடக்கூடாது, பொது வீதி நடக்க வைக்கக்கூடாது. காரணம், தன் பேருக்கு பின்பு சாதி தொங்கி இருக்கும். ஆனால் தமிழ்நாடு என்கிற மாநிலம் தந்தை பெரியாருடைய பெரும் முயற்சியால், திராவிட இயக்கத்துடைய தீவிர போராட்டத்தால் உங்களுக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி சாதி பெயர் இருக்காது. அதை ஒழித்த மாநிலம் தமிழ்நாடு. ஒழிப்பதற்கு காரணமாக இருந்தது தந்தை பெரியார். அவருடைய பெயரை பெரியார் என்று அவர் பெரும்பு அவருடைய சாதி பெயரை போட்டு யூனியன் பப்ளிக் சர்வீஸ் செய்த செயல் அயோக்கியத்தனமானது, வஞ்சகமானது. இதை எதிர்த்து கழக மாணவர் அணி நேற்று ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். தேவைப்படி தொடர்ச்சியாக இந்த வேலையை ஒன்றிய பெயருக்கு பின்பு சாதியை ஒட்ட வைக்கிற மோடி அரசை எதிர்த்து கழக மாணவர் அணி உறுதியாக மக்கள் மன்றத்தில் மோடி அரசை அம்பலப்படுத்துகிற போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை நடத்தும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலமைச்சரோட டெல்லி பயணம் குறித்து தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட புலம்பி தள்ளும் முதலமைச்சர்ங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதே மாதிரி விஜயும் கூட அதை விமர்சனம் பண்ணிருக்காரு.
தன்னுடைய குடும்ப நலனுக்காக தான் டெல்லி பயணத்தை மேற்கொண்டாருன்னு விஜய் சொல்லியிருக்காரு.
இங்கே உட்கார்ந்திருக்க எத்தனை பேருக்கு கொடநாடு குழு குழு பயணம் தெரியுமான்னு தெரியாது. முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தை கொடநாடுல வச்சு ஆட்சி செய்த போது தன்னுடைய படம் வர வேண்டும் என்பதற்காக 4 நாள் காத்திருந்து கைகட்டி கொடநாடு பங்களால் இல்லை, கொடநாடு கேட்டுக்கு முன்னாடி இருந்து கைகட்டி அம்மா மன்னிச்சிருங்கம்மான்னு யாசகம் பெற்றவர் தான் மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள். அவர் பேசுறார் இன்னைக்கு தமிழ்நாட்டின் உரிமையை பெறுவதற்காக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராணியோடும் தெம்போடும் எதிர்த்து சண்டையிட்டு சட்டப்படியாக உரிமை பெறுவதற்கு நேற்று டெல்லி போயிருந்தார். இன்று உரிமை வந்திருக்கிறது. இது விஜய் அவர்களுக்கும் கொடநாடு குளிர்ல 4 நாள் காத்திருந்து கேட்டுக்கு வெளியில செல்வி ஜெயலலிதா அவர்களிடம் உங்க சுயமரியாதை அடமான வச்சு, அதாவது நீ உச்சபட்ச நடிகர், மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு நடிகர், மாற்றம் சமூக மாற்றத்தை ஏற்படுத்திய, சமூகத்தில் விளிம்புநிலை மக்களுக்கு அதிகாரம் கொடுத்த, தமிழ் மீது புரட்சி ஏற்படுத்தி தமிழர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது புழுதிவாரி தூட்டிட்டு தன் தந்தையாரை கூட்டிட்டு போய் கொடநாடு கேட்டு வாசல்ல இந்த டீ எஸ்டேட் முன்னாடி அத்த ராத்திரி 9:30 மணிக்கு செல்வி ஜெயலலிதாவை சந்தித்த திராணியுள்ள விஜய் சொல்லியிருக்கிறார், நீங்க குடும்ப நலனுக்காக, இது தமிழ்நாட்டு நலனுக்காக, தமிழர் நலனுக்காக எங்களுடைய தலைவர் சென்றிருக்கிறார். அது விடிவுதான் இன்று தீர்வு வந்திருக்கிறது. நேற்று சந்தித்தார், இன்று தீர்வு வந்திருக்கிறது. ஏன்னா எங்களிடம் சித்தாந்தம் இருக்கிறது. எங்களை பாஜக சித்தாந்த எதிரியாக பார்க்கிறது, நாங்கள் அவர்களை சித்தாந்த எதிரியாக பார்க்கிறோம். நாங்கள் கேட்பது அரசியலமைப்பு சட்டத்தின்படி கொடுக்க வேண்டிய உரிமையை, சட்டப்படி கொடுக்க வேண்டிய உரிமையை, நீதிமன்றம் சொன்ன உரிமையை மோடி அரசு எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற திராணியுள்ள போராட்டத்தை நடத்துகிறோம். ஒரு மத பாசிச அமைப்புக்கு எதிராக.